ஆகி புதுசா கல்யாணமாகி போயிருக்கிற மணமகளை பிறந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க ஆடி மாசத்துல. அதற்கும் இந்த சடங்கு சாங்கியங்களுக்கும் ஆடியில் கூடினால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். சித்திரைங்கிறது கத்திரி வெயில், அக்னி நட்சத்திர காலம். அதனால அந்த சமயத்துல குழந்தை பிறக்கும் போது ரொம்ப அவஸ்தைகளை பெண்கள் சந்திக்க நேரிடும் பிரசவ காலத்துல. அப்படிங்கிறதுனாலதான் ஆடியில் கூடாமல் இருப்பதற்காக பிறந்த வீட்டுக்கு அழைச்சு வந்துடுறத ஒரு வழக்கமாவே வச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே கத்திரி வெயில் தான் போடுது. ஏன்னா மரங்களை எல்லாத்தையும் நம்ம அழிச்சு துவம்சம் பண்ணிட்டோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாம் நாள் aadipperukku. அந்த சமயத்துல நீர்நிலைகளுக்கு சென்று காவிரி கரை மாதிரியான ஒரு ஆற்றங்கரை பகுதியில குடும்பத்தோட வந்துருவாங்க, சமைச்சு எடுத்துட்டு வருவாங்க. இல்லையா அங்க வந்து அங்க மண் அடுப்பு வச்சு சமைக்கிறத வழக்கமாக வைத்திருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வருஷம்.